ஒன்னங்க வரை தேனி பக்கம் வந்துடாது மாப்பிள, நீ தேனி பக்கம் வந்துடாத, வந்து முடிஞ்சா சரியான.
அனைவருக்கும் வணக்கம். விழித்தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவளியுங்கள். நேற்று தேனி மாவட்டத்தில் பங்களாமேட்டில் நடைபெற்ற நாம் தமிழர் பொதுக்கூட்டத்தில் ஏற்கனவே சாட்டை துரைமுருகன் அவர்களை தேனி மாவட்டத்தை சேர்ந்த கட்சி TVK கட்சியை சார்ந்தவர் லெப்ட் பாண்டிங்கிறவர்கள் விஜயை விமர்சித்ததாக கூறி நாம் தமிழர் கட்சியினுடைய சாட்டை துரைமுருகன் அவர்களை தேனிக்கு வந்து பாரு, வந்தால் உயிரோட போவேன் என மிரட்டல் விடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து தான் நேற்று அந்த நடந்த பொதுக்கூட்டத்தில் வந்து பாடுறா நான் இருக்கிறேன் என்று சாட்டை முடிஞ்சால் மோதிப்பார், இங்கே தான் வந்திருக்கேன் பண்ணிப்பார் என்று பேசினார். பேசும்போது அங்கே இருந்த தவெக அணில் தற்கொலை கூட்டங்கள் கலவரத்தை தூண்டும் வகையில் கட்டைகளோட ஆயுதங்களோடு வந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அங்கே நாம் தமிழ் நடந்த பொதுக்கூட்டத்தில் பிற கட்சியாளர்களை அவங்க என்ன பேச கவனிக்க வேண்டும் தவிர அங்கே விசில் எடுத்து அராஜகங்குவது திமுக போன்ற அதுவும் அயோக்கியத்தனை அராஜக போக்கையும் இந்த அணில் கூட்டம் செய்கிறது என்பது கண்கூட பார்க்க முடிகிறது. சவால் விட்ட என்று சொன்னால் நீ சவால் விட்ட என்பதற்காக தான் அவர் இப்படி சொல்கிறார். வந்து பாடுறான்னு சொன்னிய லெப்ட் பாண்டி ஒரு அயோக்கியன். இப்படிப்பட்ட அயோக்கியர்களை தான் டிவிக்கிலேருந்து பொறுப்பு கொடுத்துருக்காங்க. டிக்கெட்டை விற்றவன், ரவுடி பண்ணுறவன், பொறுக்கி பைய, கல்லா கட்டினவன் தான். அவனால தானே விஜய் அவர்கள் கல்லா கட்டி பெரிய ஆளாக வந்திருக்காரு. டிக்கெட் பிளாக்ல 2000 விற்றவன், அதன் மூலம் அவன் பெரிய ஆளானவன், அதன் மூலம் விஜய் பெரிய ஆளாக ஆக்கணும் தானே அந்த மாதிரி பொறுக்கிகளை தானே பொறுப்பு கொடுத்துருக்கானோ. நல்லா அறிவார்ந்தவங்களோ, சார்ந்தவங்களோ, சமூக சிந்தனை உள்ளவங்களோ, மக்களை நேசிக்கக்கூடிய பொறுப்பாளர்களோ, நல்ல தொலைநோக்கு பார்வை உள்ளவர்களோ, மக்களை வந்து அக்கறை உள்ளவர்களோ உங்கள் கட்சியில் இருக்காங்களா? எல்லாம் ரசிக கொஞ்சங்கள் சுயநலத்தாக தான் உங்கள் கட்சியில் இருக்காங்க என்பது தெளி தெளிவாக தெரிகிறது. அந்த கூட்டத்திலேயே பேசி சாட்டம் நாம் தமிழர் கட்சியுடைய கார்களை கண்ணாடிகளை அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள் அந்த தவெக அணில் தற்கொலை கூட்டங்கள். இந்த மாதிரி ஒரு மாற்று அரசு நோக்கி வரக்கூடிய விஜய் அவர்கள் சமூகத்தை என்ன சொல்ல தரவிருக்கிறார் என்பதை கண்கூடாக பார்க்கிறோம். ஒரு கட்டுக்கடங்காத, சிந்தனையற்ற, நிதானமற்ற, எதுக்கும் கட்டுப்படாத தலைவனே அப்படிதான் இருக்கிறான். தலைவன் என்று சொன்னால் ஒரு ஒழுங்குபடுத்த வேண்டும். அதை அவர் தான் ரசிக்கிறார் அவர்கள். அந்த கட்டுக்கடந்த கூட்டம், டிவி கேட்டையும் கத்துவது, இது போன்ற செயல்களை தான் விஜய் அவர்கள் விரும்புகிறார்கள். அதே கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கார். மிக மிக ஏற்கனவே திராவிட கட்சிகளால் நாடு சீரழிந்து கொண்டிருக்கிறது. அவர்களை விட மிக கேவலமான மோசமான நிலையை இந்த தற்கொலை ஆட்சிக்கு வந்தால், இல்லை எம்எல்ஏ கைப்பற்றினோட மிக மோசமாக அந்த நிலை ஏற்படும். அவர்கள் ஒருபோதும் பொதுமக்களுக்கு நல்ல செய்ய எண்ணம் ஒரு துளி கூட வராது. அவன் எல்லாம் டிக்கெட்டு வந்து பிளாக் டிக்கெட் விற்றவங்களாம் காசை பார்க்கணும் என்ன கொண்டவங்களாம் ஒருபோதும் நல்லது செய்ய மாட்டான், அராஜக போய் ஈடுபடுவான். இப்போவே இவ்வளோ கட்ட பஞ்சாயத்து பண்ணுறானோ, இவ்வளோ ரவுடிசம் பண்ணுறானோ, அராஜகம் பண்ணுறானோ, இவ்வளோ ஆட்சி வந்தால் என்ன ஆகும் என்பதை மக்களை சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இவர் தான் யோக்கிய விஜய் யோக்கிய மாதிரி பேசுகிறாரு. மக்களின் வாழ்வு பொருளாதாரம் உயர வேண்டும் என்றால் அவர் வசதி வாய்ப்பு உயர வேண்டும், அதுக்கு நல்ல திட்டங்களை உருவாக்க வேண்டும். அப்படி இருந்தாலும் வாழ்க்கையில் கௌரவமாக வருவார்கள், நல்ல மதிப்போடு வாழ்வார்கள், அதற்கு நல்ல அரசாக சந்த திட்டங்களை அரசியல்பட வேண்டும். இப்படிலாம் பேசிய விஜய் அவர்கள் அதை என்ன செம்ம டைலாக்னு அதில் பூந்துக்கிட்டு இருக்கானோ அந்த அணில் கூட்டங்கள் வர. இப்படிலாம் எப்படி உயரணும்னா எப்படி போடுங்க? இப்படி தான் பிளாக்ல டிக்கெட்டில் விற்று கோடி கோடியாக மக்கள் காசை சுருண்டி, மக்கள் காசை சுருண்டி நீ நல்லா பொருளாதாரத்தில் உயர்ந்துட்ட. அந்த மக்களெல்லாம் பிளாக் டிக்கெட்டில் விற்றுட்டு மக்கள் காசை பிடுங்கி நீ தான் அயோக்கியத்தனம் பண்ண, நீ தான் வந்து மக்களை வாழ்க்கை தரத்தை பேசிட்ட. நீங்கள் இதில் ஊழல் கட்டாத வரி கட்டாத புலி படத்தில் 15-30 கோடி வருமானத்தை வாங்கிட்டு 15 கோடி மறைச்சிட்டார் தலைவர். அது சோதனையில் கண்டுபிடிச்சி தான் ஏற்கனவே அந்த கேஸ் போட்ட பிறகு நான் கட்ட மாட்டேன், அது மேல்முறையீடு போயிருக்கார் தலைவர். மேல்முறையீடு போனதில் இப்போ வந்து நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, நீ வருமானத்துறை விதிக்கப்பட்ட ஒன்றுபடி அவரை செல்லும்ன்ட்டு விரிச்சிருக்காங்க. தான் வாங்கின சம்பளத்துக்கு வரி கட்ட கூட துப்பு இல்லை, மறைச்சிருக்காரு. அரசாங்கத்துக்கு போக வேண்டிய 1.5 கோடி மறைச்சிருக்கிறாரு. இவர் தான் நேர்மையான ஆட்சி செய்ய போகிறாராம், ஊழலாக ஆட்சி கொடுக்க போகிறாராம். இதோ எப்படிப்பட்ட அயோக்கியத்தனமான செயல்களை வந்து விஜய் அவர்கள் செய்து கொண்டிருக்கார் பாருங்கள். இந்த விஜய் தற்கொலை கூட்டங்கள் எல்லாம் நாம் தமிழ் சேர்க்கின்ற கொள்கைகளை செயல்பாடுகளையும் விமர்சனங்க தவிர ஒரு அநாகரிகமான பொம்பளை சித்தரித்து சாட்டை மூலம் சீமான் அவர்களும் சரி பலவிதமானவர்களை சித்தரித்து பல வீடியோக்களை இணைத்து அநாகச் செயல்களை போட்டு அதை பெருமித தற்புகழ்ச்சி எடுத்துக் கொள்கிற தற்கொலை கூட்டங்கள் நீங்களும் நாட்டுக்கு மிக சாபக்கேடு. திமுக இதையே வளர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. ஆபாச செயல்களையும் அநாகரிக செயல்களையும் அவதூறுகளையும் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. பெண்களை வச்சோ இது போன்று கீழ்த்தரமான செய்து கொண்டிருக்கிறது. அதே செயல்கள் தான் திமுக தற்கொலை கூட செய்து கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள் என்பதை உணர வேண்டும். எப்போ திருந்துவீர்கள் நீங்கள்? திருந்தாமல் எப்படி இப்படி தான் எப்படி எனக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் பண்ணுற செயல்பாடுகள் எப்படி இருக்குது? மிக கேவலமாக அருவருப்பாக இருக்கின்றது. இதில் வேற வரி, இது வந்து வரி வைப்பு கிடையாதான். இந்த விஜய் ரசிகர்கள் சொல்கிறார்கள், இது எங்கள் தலைவர் சம்பாரிச்ச சனத்தை தான் வந்து வரி கட்டாமல் இருந்திருக்காரு, இது ஊழலாக வராது. இப்போ திமுக போல திராவிட கட்சிகளோட பல கோடி கொள்ளை எடுத்து அதில் வந்து ஏமாத்துற ஊழல் செய்யல, எங்கள் தலைவர் சம்பாதிச்ச பணத்தை மறைச்சிருக்காராம், இது ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது, ஊழல் கிடையாது, ஊழலாக வராதான். மறைக்கிறதும் ஊழல் தானே. மக்களோட அரசாங்க பணத்தை கொள்ளையெடுத்து அரசியல்வாதி சிற்றங்களை கொள்ளையெடுத்தையும் செய்கிற ஊழல் மாதிரி இதுவும் அரசாங்கத்துடைய பணத்தை எடுத்து மக்களுடைய வரி தான் அது. அது கட்ட வேண்டிய அதையும் ஏமாத்தினா அது ஊழலாக தான் வரும். இப்படி ஒரு அயோக்கிய செல்விட்டு அதை கொண்டு முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த விஜய் கூட்டங்கள். இந்த விஜய் கூட்டம் என்பது மிக மோசமான கூட்டம். இந்த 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 மாதிரி கூட்டத்தை வந்து நம்ம ஆரம்பத்தில் கட்டுப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. தயவு செய்து விஜய் ரசிகர்கள், நீ விஜய் ரசிகனாக இருங்கள். ஒருபொழுதும் அரசியலுக்கு வாக்களித்து விஜய்க்கு வாக்களித்து வீணடித்து விடார்கள். உண்மையிலே திமுகவோட கைக்கூலி கமல்ஹாசன் உணர்ந்து கொள்ளுங்கள். கமல்ஹாசன் எப்படி வீரஹாசன் திமுக எதிர்த்து பேசினாரோ, வாக்குகளை பிரித்தாரோ, அதே போன்று திருப்பி இந்த விஜய் அவர்களும் சீமானுக்கு சென்ற வாக்குகளை இந்த மாதிரி பிரித்து விடலாம் என்ற நோக்கத்தில் தான் கிளம்பப்பட்டவர் தான் இவர். இப்போ ஆரம்பத்தில் எதிர்க்கிற மாதிரி தான் எதிர்ப்பாங்க. அப்படி எதிர்த்தாதான் சீமான் சொல்லக்கூடிய வாக்குகள் எல்லாம் திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் எல்லாம் சரி விஜயை மாற்றுவார்கள் என்று போன்ற நோக்கத்தில் அங்கே சென்றுவிடும் என்ற நோக்கத்தில் கிளம்பப்பட்டவர்கள் தான் இவர்கள். பாஜக திமுக எதிர்க்கின்ற வெற்று வேஷம். தயவு செய்து விஜயர்களை புரிந்து கொள்ள வேண்டும். இது முற்றிலும் அகற்றப்பட வேண்டிய வேண்டும். 2026 பிறகு இந்த ஆட்சி இருக்கக்கூடாது. இந்த ஆட்சியை திமுக ஆட்சி அகற்ற வேண்டும் என்பதற்காக இந்த டிவிக்கு வாக்களித்து வாக்கு வீணடிக்காதீர்கள். என்டிகே தான் சரியான அரசியலாக இருப்பு செய்து கொண்டிருக்கிறது. தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த எனக்கு அது ஏன்னா வரி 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 வரின்ட்டு எதிர்ப்பு வரி கட்டவே மாட்டுறாரு, ஊழல் ஒழிப்புன்னு சொல்கிறாரு, எல்லாம் காப்பி தான் அடிக்கிறாரு. சீமானா பார்த்தா ஒன்று ஒன்றும் காப்பி அடிக்கிறாரு, எதுவும் சுய புத்தியும் கிடையாது. நாம் தமிழ் எடுக்கிற அந்த ஆட்சியாளர் அவர்களுமா அதிலேருந்து எடுத்து பார்க்க வேண்டியது. அவர்கள் கட்சி கூட மேட்டை எப்படி பேசுகிறாங்கன்னு அதை சொல்கிறது, அவர்கள் பேசுகின்றதில் பாணி எடுத்து பேசுவது, அவர்கள் கட்சி கொடியை ஒரு பயன்படுத்துவது, எதுக்குமே சுய அறிவு இல்லாத தற்கொலை கூட்டம் இந்த விஜய். நீங்கள் இந்த கட்சியில் போய் சேர்ந்து இந்த வாக்கை வீணடிக்காதீர்கள். மிக மிக மோசமான நிலைக்கு சென்றுவிடும். இவருடைய நோக்கமே நாம் தமிழ் ஆட்சிக்கு கட்டில் அமருவதை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தடுக்கிற வேலை தான் இந்த ஒரு அந்த இது திமுகவும் சரி பாஜகவும் சரி. தமிழ்நாட்டில் வந்து தமிழ் தேசிய அரசியல் எழுச்சி பெற்றக்கூடாது. திராவிடம் இருக்குது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா பிற பிற மாநிலத்தில் யாரெல்லாம் இந்த திராவிடத்தில் அடைக்கலம் கொள்ள முடியும், தமிழ் தேசியத்தில் அடைக்கலம் முடியாது. அடைக்கலம் கொடுக்க வாய்ப்பு சீமானா எல்லாரும் வாய்ப்பு கொடுக்குறாரு, இங்கே மக்கள் வாழ்க்கை எல்லாம் கொடுக்குறாரு. ஆனால் அவருடைய எண்ணம் முற்றிலும் தமிழ் தேசியன்ற அது கிட்ட கட்டுப்பாடு போயிடக்கூடாது என்பதாக தான் திராவிட செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு தான் ஒரு ஒரு ஆளாக ஏற்கப்பட்டிருக்கிறார்கள். புது புது கட்சிகளாக வருவார்கள். ஒரு ஏற்கனவே நாம் தமிழர்களுக்கு கரும்பு சாயத்தை கொடுத்து அது வேற ஒரு கட்சியை கொடுத்து அதில் 1 லட்சம் வாக்குகள் சேர்ந்தது. அதே போன்று இப்பொழுதும் அந்த திட்டமிட்டு செயல்களை செயல்படுத்துவதற்காக தான் இப்போவும் அதாவது பிஜேபி உடைய அந்த கரும்பு சாயத்தை கொடுத்திருக்கார்கள். மேலும் தேர்தல் நெருங்கும் காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் அந்த சின்னத்தை வைத்து இடர்பாடு கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஏன்னா இது போன்ற அநியாயங்களை தமிழர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். விஜய் ரசிகர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆரிய திராவிட கட்சிகள் தான் அவர் விரும்புகிறார்கள். தமிழ் அரசியலும் தமிழ் மண்ணுக்கு அரசியல் தமிழ் மக்கள் விரும்புவதே இல்லை. தமிழர் கடைசி வரைக்கும் கைவேந்திகளாக இருக்க வேண்டும், அடிமைகளாக இருக்க வேண்டும், சொந்த நிலத்தில் அகதிகளாக இருக்க வேண்டும், ஆரிய இலவசம் கையேந்த வேண்டும் தான் சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு தான் இந்த விஜய் ரசிகர்கள் நீங்கள் ஒருபோதும் துணை போய் விடாதீர்கள். நீங்கள் மாற்று அரசினோடு விஜய் வந்து சரியான பாதையில் இருந்திருந்தது அதை சொன்னால் நாம் தமிழர் கட்சியும் வரவேற்றிருப்போம் நாங்கள். அவருடைய செயல்பாடுகளும் செயல்களும் எல்லாமே தற்கொலைத்தனமாக இருக்கிறது. வெற்றி ஒரு பத்திரிகையாளர் சந்திச்சு கூட மக்களை பற்றி பேசக்கூட முடிய மாட்டேங்கிறார். இவர்களை நம்பினால் ஒரு கூட்டத்தில் போகிறேன் என்று சொன்னால் பின் மிக மோசமான நிலை சென்றுவிடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளியுங்கள். நன்றி.
ஒன்னங்க வரை தேனி பக்கம் வந்துடாரி மாப்பிள, நீ தேனி பக்கம் வந்துடாத, வந்து முடிஞ்சா சரியான ஆம்பளை உன் மீட்டிங் அடுத்த மீட்டிங் தேனி வந்து வர நீ.
சொன்ன தேனிக்கு வந்துட்டு உசுரோட திரும்ப டேய் பார்த்தா இங்கதான் நிக்கிறேன், இங்கதான் நிக்கிறேன் தம்பி. இங்க உன்ன மாதிரி அட்டகத்து கிடையாது, உன்ன மாதிரி அட்டகத்து கிடையாது. 14 வழக்கு குண்டர் சட்டம், NIA இந்தியாவுடைய உச்சபட்ச முகமை, NIA சோதனை, துணிஞ்சு நின்னம்டா.